சந்தோஷம் ஏற்றுண்டேன். சந்தோஷமா? சந்தோஷம். காப்பே. சந்தோஷம் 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 சந்தோஷம். சாத்து. சந்தோஷம் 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 சந்தோஷம். சுபம்.
திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வராங்களா தொப்பியம்மா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சித்தரா மனநலம் பாதிக்கப்பட்டவங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
தொப்பியம்மா மக வந்து சித்தஸ்வரூப மக தான். அவள் முத்திரையில பாதிக்கப்பட்டவ கிடையாது. சரியா? நிறைய பேரும் ஒவ்வொரு சொல்லிட்டு இருக்கா, அவ வந்து பைத்தியம், அவ சொல்லிட்டு இருக்கா. பைத்தியம் எப்படிடா மலையை தினமும் சுத்தம்?
அம்மா, திருவண்ணாமலையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப மலைச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டு ஒரு ஏழு உயிர் போயிருக்கு. சிவனே மலையா குடிக்கொண்டிருக்கிறது தான் திருவண்ணாமலை. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஏழு உயிரை எடுக்கணும்?
நல்ல கேள்வி. இது எல்லாம் கேட்டுட்டு இருக்கா. சாமி என்னை சேர்த்து திட்டின்னு இருக்கா. நாத்திகன் திட்டின்னு இருக்கிறான், நான் ஆஸ்திகன் திட்டின்னு இருக்கிறான்.
இன்னொரு கேள்வி, இடைக்காட்டு சித்தரோட ஜீவ சமாதி எங்க இருக்குன்னே தெரியல. எங்க இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
முடியாது, என்னால முடியாது. இதெல்லாம் உண்டாடா மகனே. ரகசிய பல ரகசியம் திருவண்ணாமலை உண்டு. அண்ணாமலை அண்ணாமலை என்று உச்சரிக்க அபயம் தந்து காப்பும் பராசக்தி யானும். உண்ணாமலையா இருந்து காப்பேன். அண்ணாமலை சொன்னாலே போதும், அபயம் என்று வழிந்து காப்பேன்.
கூடு விட்டு கூடு பாய்வது அந்த காலத்துல சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலத்துல அது நடக்குதா இல்ல அது அது எப்படி அது சாத்தியம்?
இப்ப பேசிட்டு இருக்க, என்ன பார்த்துட்டு இருக்க? கூடு விட்டு கூடு பார்த்தாலும் பேசிட்டு இருக்கிறேன். புரியுதா?
அம்மா, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் காக்கும் தெய்வம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுனாமி நிலநடுக்கம் வந்து நிறைய மக்களை வந்து கொன்னுடுறீங்க. எதுக்குமா அது மாதிரி பண்றீங்க? உலக மக்கள்லாம் சந்தோஷமா வாழணும்ல.
மகளே, பிறப்புன்னு இருந்தா இறப்பு இருக்கதான் செய்யும்.
மனிதன் வந்து நிம்மதியா வாழ என்னமா பண்ணணும்?
போதும் என்ற மனமே போதும். மனிதனுடைய ஆசை என்னைக்கு அகலமா அகலமா போயிட்டு இருக்கோ அவளுடைய கர்மமும் அகலமா தான் போகும். ஆசை அருமின், ஆசை அருமின், ஆசை அருமின்.
இப்ப நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம தவிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலாம் இல்லம்மா? ஏமா நிறைய பேர் குழந்தை இல்லாம தவிக்க விட்டுறீங்க?
அவங்க ஒவ்வொருக்கும் ஒரு குழந்தை கண்டாமக்க. நிறைய பேருக்கு குழந்தை இருக்காது, நிறைய பேருக்கு திருமணமே ஆகாது, நிறைய பேருக்கு திருமணம் ஆகாது, விவாகரத்து ஆயிடுது, நிறைய பேருக்கு வீடே கடைசி வரைக்கும் இருக்காது, நிறைய பேருக்கு சொத்து இருந்தா அனுபவிக்க முடியாது. புரிகிறதா? அன்னதானமும் ஏழை மக்களுக்கு செய்யற உதவியும் தான் மகேசன் பராசக்தி எங்கிட்ட கொண்டு வரும். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. இதை தவிர்த்து
அம்மா, உங்களை பார்த்தது எங்களுக்கு கோடி புண்ணியம்.
சந்தோஷம்,
உங்களை பார்த்து.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாம்னு சொல்லிட்டு நாங்க வந்திருக்கிறோம்.
சரி.
திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வராங்களா தொப்பி அம்மா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சித்தரா மனநலம் பாதிக்கப்பட்டவங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
தொப்பியம்மா மக வந்து சித்தஸ்வரூப மகதான். அவள் முத்திரையில பாதிக்கப்பட்டவ கிடையாது. சரியா? நிறைய பேரும் ஒவ்வொரு சொல்லிட்டு இருக்கா, அவ வந்து பைத்தியம் அவ சொல்லிட்டு இருக்கா. பைத்தியம் எப்படிடா மலையை தினமும் சுத்தம், பைத்தியம் எப்படிடா மலையை தினமும் சுத்தம், தலைகீழா சுத்துதா நேரா சுத்துதா?
உம் சுத்துது
பைத்தியம் தலைகீழா சுத்துமா?
சுத்தாது சாமி.
மலை எதுக்கு சுத்துது? மனுஷன் சுத்த வேண்டியதானே. மனுஷன் சுத்தலையே, மலையை சுத்துறது மலைதான் சுத்தின்னு இருக்கா, என் சுவாமியான் சுத்தின்னு இருக்கா. ஆஹ் அவ சித்த சுரூபம் தான். சித்த சுரூபம் மலையில ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிற ஒரு ஒரு இந்த புகைப்படக்காரர்கிட்ட இந்த ரெண்டாவது உங்ககிட்ட சொல்றேன், சித்த சுரூபம் தான் அவ. அவ வந்து அங்க இருக்க சித்த சுரூபத்துல இடைக்கால ஆசி பெற்ற மகதான் அவ. அதனால குறையில்லை, அவளை வணங்குறது சந்தோஷம் தான். என்னுடைய பரிபூர்ண ஆசி எல்லாருக்கும் உண்டா, வணங்குறது எல்லாருக்கும் நல்லபடியா காப்ப. ஈசனாசி என்னாசி உண்ணாமலை என்னாசி காப்பே. சந்தோஷம். வேற என்ன?
அம்மா, திருநங்கைகள் இருக்காங்களே, அவங்க வந்து சாபம் விட்டா பலிக்குமா பலிக்காதா? இது உண்மையா பொய்யா?
திருநங்கை சாபம் விட்டா பலிக்கும், எல்லா சாபம் விட்டாலும் பலிக்காது. எவ்வளவு ஒழுக்கமா இருக்கிறாளோ, எவ்வளவு தவறு பண்ணாம இருக்கிறாளோ அவ இட்ட சாபம் மட்டும் பலிக்கும். மத்தவா இட்ட சாபம் ஒழுக்கமில்லாத சுத்தமில்லாத பெண்களுடைய திருநங்கையோட சாபம் பலிக்காது. இது திருநங்கைக்கு மட்டும் இல்ல, யாரெல்லாம் ஒழுக்கமா பத்தினி இருக்காளோ பத்தினி சாபம் பகலிலே பலிக்கும். பகலவன் உள்ளவரை பத்தினி சாபம் பலிக்கும்.
பலிக்கும்.
பகலவன் என்னன்னு புரியுதோ? பகலவன்னா சூரியன். சூரியன் இருக்கிற வரைக்கும் பத்தினி சாபம் பலிக்கும்னு சொன்னேன். போதுமா? ஆஹ்
அம்மா, அடுத்த கேள்வி, சனி பிணம் தனியா போகாதுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா பொய்யா?
அதெல்லாம் போய் உண்மை இல்லடா, பொய் தான்டா.
பொய்.
எல்லாருக்கும் அப்படி கிடையாதுடா. தனிப்பணம் எல்லாம் தனியா போறது கிடையாது. ஒரு சிலது மட்டும் அதோட வந்து தாத்பரியமா நடக்குது, சில அபச அசமா நடக்குது தவிர அது பெரும்பாலும் குற்ற உண்மை கிடையாது. ஒரு சில சாத்தியங்கள் மட்டும் ஆன்மாக்கள் மட்டும்தான் அப்படி துர்தேவதை மட்டும்தான் பண்ணும். துராத்மா ஆசை இல்லாம ஆசை ரொம்ப இருக்கிற ஆத்மாவால அதை பண்ணும். மற்றபடி எல்லா ஆத்மா அப்படி பண்ணாது. அது வந்து உண்மை கிடையாது.
அம்மா, திருவண்ணாமலையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப மலைச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டு ஒரு ஏழு உயிர் போயிருக்கு. சிவனே மலையா குடிக்கொண்டிருக்கிறது தான் திருவண்ணாமலை. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஏழு உயிரை எடுக்கணும்?
நல்ல கேள்வி. இது எல்லாம் கேட்டுட்டு இருக்கா. சாமி என்னை சேர்த்து திட்டின்னு இருக்கா. நாத்திகன் திட்டின்னு இருக்கிறான், நான் ஆஸ்திகன் திட்டின்னு இருக்கிறான். ஆஸ்திகன் இது சாமி வந்து கொலகார சாமியா இருக்கே, சாமி அண்ணாமலை கண்ணு தெரியலையோ, ஆஹ் அண்ணா அண்ணாமலையார் இப்படி பழி வாங்கலாமோ, சாமி என்ன பண்ணா அப்படின்னு என்ன வசவாடி தான் இருக்கா. சாமி என்னையும் சேர்த்து ஏன் அறிவோம் புரிகிறதா? அதற்கு காரணம் திருவண்ணாமலை சுற்றி சில தவறுகள் நடக்கிறது தான் காரணம். சில தவறுகளும் அசமாவிதங்களும் ஒப்ப ஒழுக்கமில்லா செயல் நடந்துட்டு இருக்கு. புரியுதா? ஒழுக்கமில்லா செயல்னா இன்னும் சொல்றது உனக்கே புரியும். நான் திரும்பி சொல்ல தேவையில்ல அதை பத்தி, இல்லையா? இந்த நாள்தான் சுவாமி கோபம் கொண்டு இருக்கிறார். சுவாமி கோபத்தினால இன்னும் சில இன்னும் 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 தசநாள் கழிச்சு இந்த தசநாள் கழிச்சு சில சங்கடங்கள் அங்க நடக்க செய்யும். இந்த இந்த தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறமா இந்த தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சில அசம்பாவிதங்களும் அங்க இன்னும் பல இடத்துல அங்க பக்கத்துல மலையில ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்க தோறும். சுவாமி மலையிலுமே நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனா பெருசா வராதபடி காப்பேன். புரியுதா?
ம்
ஆனா பக்கத்துல இருக்கிற மலையிலயோ இல்ல அங்க விபத்தோ இல்ல எதிர்பாராத விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்னும் அங்க பக்கத்துல இன்னும் போக போக சுவாமி கோபம் ஆள அதிகமா அதிகமாக ஒரு காலத்துல இதே மாதிரி தொடர்ந்துச்சுன்னா சுவாமி எரிமலையா வெடிச்சு மணல் மேடு மூடியாகும். அப்படி பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. புரியுதா? அதனால மக்களோட திருந்தி இதுக்கு மேலேயாவது மக்கள் திருந்தி எந்த தவறு பண்ணாம சுவாமி பார்த்துட்டு இருக்காரு பயபக்தியோட, சுவாமி இருக்காரு நம்பிக்கையோட, ஒழுங்கா பக்தியோட இருந்தா அப்படின்னா ரட்சித்து சித்தர்களும் சித்தர்களும் பராசக்தி நானும் எல்லாம் நல்லபடியா காத்து ரட்சிப்போம். லோகத்தையும் மக்கள் எடுத்து காத்து ரட்சிப்போம். அப்படி இல்லைன்ற பட்சத்துல சுவாமி கிட்ட எதுக்காக அப்படி பண்ணிடுவார். புரியுதா? யாருமே கிட்ட சுவாமி வரவே முடியாது, வரா அப்படி பண்ணிடுவார். மண் மலையே வடிச்சு மண்ணெல்லாம் மூடி பண்றதுக்கும் பெரிய கால சிறிது கால நேரம் ரொம்ப நேரம் ஆகாது. புரியுதா? அதனால பண்ணாம இருக்கிறதுக்கு உங்க கையில தான் இருக்குது. புரியுதா? பராசக்தி யாமும் மன்னித்தோம், மன்னித்து காப்போம். சுபம் ஆசி.
சாமி அம்மா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வி, இடைக்காட்டு சித்தரோட ஜீவ சமாதி எங்க இருக்குன்னே தெரியல, எங்க இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
முடியாது, என்னால முடியாது, எதனா உண்டாடா மகனே.
ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா நாங்க அவர் போய் வழிபட்டு அவரோட அருளை நாங்க பெற்றுப்போம்ல.
சொல்றேன். ஏ இடைக்கால மகன் சித்தன் சமாதி முன்னாடியே சொல்லியிருக்கேன் வேற புகைப்பட புகைப்பட அந்த பதிவு அந்த நிறுவனத்துல. என் மகன் என் மகன் இடைக்கால ஜீவ சமாதி என் சுவாமிக்கு எதிர்த்தாப்புல, சுவாமிக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது. சுவாமிக்கு கருவறை மூலஸ்தான அண்ணாமலையார் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல தான் உட்கார்ந்துட்டு இருக்கா. சுவாமி இங்க லிங்கம் இருக்குன்னா இங்க எதிர்த்தாப்புல நீ உட்கார்ந்துட்டு இருக்க இல்லையா, அங்கேதான் உட்கார்ந்துட்டு இருக்கா. புரியுதா? வேற எங்கேயுமே இடைக்கால சித்தன் சமாதி கிடையாது. புரியுதா? அந்த கருவறையில தான் இடைக்கால சித்தன் சமாதி இருக்குது. அக்னி சுரூபமா என் சுவாமி பக்கத்துல தான் இடைக்கால உட்கார்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா. புரியுதா? ஆமா, ஒரு கால பூஜை, ஒரு கால பூஜை இடைக்காலம் தான் பண்றான் எனக்கு.
ம்
புரியுதா? என் மகன் எனக்கு இடைக்காலம் தான் எனக்கு என் சுவாமிக்கு எனக்கு பூஜை பண்றான். புரியுதா? சித்தர்களும் சித்தர்களும் ஞானிகளும் பிரம்மமும் இன்னும் எனக்கு பூஜை பண்ணிட்டு தான் இருக்கா. ஆஹ் பகல பிரம்மமுகத்துல பிரம்மனும், உச்சகாலத்துல பராசக்தி யானும், அந்தி அந்தி சந்தி அந்தி அந்தி காலத்துல தேவேந்திரனும் பூஜை பண்ணிட்டு இருக்கிறான். இன்னும் தேவனும் பூஜை பண்ணிட்டு இருக்கிறான். இன்னும் சில ரகசிய பல ரகசியம் திருவண்ணாமலை உண்டு. அண்ணாமலை அண்ணாமலை என்ற உச்சரிக்க அபயம் தந்து காப்போம் பராசக்தி யானும். உண்ணாமலையா இருந்து காப்பேன். அண்ணாமலைன்னு சொன்னாலே போதும், அபயம் என்று வழிந்து காப்பேன். போதுமா? சுபம், சந்தோஷம்.
அம்மா அடுத்த கேள்வி, கூடு விட்டு கூடு பாய்வது அந்த காலத்துல சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலத்துல அது நடக்குதா இல்ல அது அது எப்படி அது சாத்தியம்?
இப்ப பேசிட்டு இருக்க, என்ன பார்த்துட்டு இருக்க? கூடு விட்டு கூடு பாய்ந்தாலும் பேசிட்டு இருக்கிறேன். புரியுதா? கூடு விட்டு கூடு பாய்வது தான் சாத்தியம். சாத்தியம் சித்த சுரூபமா இருக்கிறவங்க சித்த பண்ண முடியும். இன்னும் பண்ணினா இருக்கா தெரியாம பண்ண முடியும். நானும் கூடு விட்டு கூடு பாய்ந்து தான் பேசிட்டு இருக்கேன் மகள் உள்ள உட்கார்ந்து. புரியுதா? ஆஹ் மகள் உள்ள மங்கையா இருந்து பேசிட்டு இருக்கேன், காளியா இருந்து பேசிட்டு இருக்கேன், கூடு விட்டு கூடு பாய்ந்து தான் பேசிட்டு இருக்கேன். கூடு விட்டு கூடு பாய்றது முடியும், சாத்தியமான விஷயம் தான். பல சித்தர்களும் பல யோகங்களா பண்றதுதான். இது ஒரு வித்தியான ஒரு வித்தை தான். புரியுதா? உம் அடுத்த கேள்வி.
அம்மா நிறைய பேருக்கு வந்து பேய் பிடிச்சிக்குது. அந்த பேய் பிடிச்சதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா என்ன அம்மா பண்ணணும்?
பேய் பிடித்தவ யாரும், பேய்ன்றது துராத்மா தான், பேயின் தனியா கிடையாது. அதான் நீங்க பேயின் பேசி வச்சுக்கிறீங்க, பேர் பேயின் பூச பேர் வச்சுக்கிறீங்க. இறந்து போன மாண்டு போன மகதான், மாண்டு போன மக்கள் தான் துர்வாத்மா தான் வந்து புடிச்சுக்கிறது, அதை உபத்திரம் பண்றது எல்லாமே. புரியுதா? நீங்க அது சில அதை தவிர்த்து இல்லாம பூதம், யக்ஷினி, கந்தர்வர்லாம் தனித்தனியா இருக்கிறாங்க. கந்தர்வா நல்லது பண்றவா இருக்கா, கெட்டது பண்றவா இருக்கா. புரியுதா? அதனால பூதம் பிசாசு இதெல்லாமே இருக்குதுதான். ஆனா பேயின்றதவங்க நீங்க பெருசா பேர் வச்சிருக்காங்க, பூலோகத்துல நீங்க வச்சுட்டு இருக்கேன். அதை வந்து இதுக்கு மாதிரி ஆகமத்திலையும் சிலது பேயின்ற ஒரு மறுமயிரும் உண்டு, ஆகமத்திலையும் உண்டு. இருந்தாலுமே பெரும்பாலும் மக்கள் பாமர மக்கள் சொல்றது பேய் பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறா. அந்த பேயின்ற எதுவும் இல்லை, இறந்து போன ஆத்மா துராத்மா பிடிக்கிறது தான் பேய் பிடிச்சிருந்தது. சரியா? அது உண்மைதான். அது எப்படி விளக்கணும் அப்படின்னா, அவ குலதெய்வத்துக்கு போயிட்டு அமாவாசை அன்னைக்கு இரவு அமாவாசை அன்னைக்கு இரவு முடிஞ்சு அந்த இடத்துல தங்கிட்டு அவன் குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு தலையை எலுமிச்சம்பழம் சுத்தி உடைச்சி ஆஹ் எள்ளெண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே இந்த காத்து சட்டம் வந்து நீங்கும். பொது பொதுவான விதி. புரியுதா? அப்படி இல்லைன்னா அப்படின்னா உக்கர தெய்வமா இருக்கிற காளி கோயிலோ இல்ல வந்து மீத நரசிம்மர் கோயிலுக்கோ போய் தரிசனம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணாலோ இந்த காசு சட்டையானது நீங்கும். சில காத்து எல்லை வரைக்கும் இருந்தா திருப்பி வெள்ளையா விட்டு வந்தா திருப்பி பொடிச்சுட்டு வரும், அப்படியும் உண்டு. புரியுதா? அதுக்கு அந்த மாதிரி பிரச்சனையை நான் அந்த மாதிரி வர நான் தீர்த்து வைப்பேன். வேற எங்க தெய்வம் இருக்குதோ எந்த சக்தி இருக்கோ சக்தியானத்தை இறங்கி தீர்த்து வைக்கும். புரியுதா? உம் வேற என்ன?
அம்மா, உலகத்துல எத்தனையோ இடத்துல பெருமாள் கோவில்கள் இருக்கு. ஆனா திருப்பதியில மட்டும் ஏன் அவ்வளவு கூட்டம் போறாங்க மக்கள்?
திருப்பதி முன்னாடியே சொல்லியிருக்கேன். திருப்பதியில குபேரா எழுதப்பட்ட சக்கரம் என் அண்ணன் பெருமாளோட திருவடியில இருக்குது. புரியுதா? குபேரா எழுதப்பட்ட வசிய சக்கரம், லட்சுமி குபேர சக்கரம், குபேர சக்கரம், அந்த குபேரா எழுதப்பட்ட சக்கரம் அண்ணன் பெருமாள்கிட்ட இருக்குது. பகவானுடைய என் மக என்னுடைய திருமாவளி மாவள திருமகள் இருக்கிறதால அங்க ஒரு ஜனவசிய சக்கரமும் சொர்ணவசிய சக்கரமும் அங்க இருக்குது. பெருமாளுடைய மார்புல ஒரு பக்கத்துல சொர்ண சக்கரம் இருக்குது, மகாலட்சுமி இருக்கிற பக்கத்துல சொர்ண சக்கரம் இருக்குது, இந்த பக்கம் ஜனவசிய சக்கரம் இருக்குது. கீழே திருவடியில குபேர எழுதிய குபேர சக்க குபேர சக்கரம் இருக்குது. இதனாலதான் மக்கள் எல்லாம் அங்க போயிட்டு எல்லா பொருளையும் கொட்டுறதுக்கு காரணம் அதுதான். அதனால பூலோகத்துல பூலோகம் உள்ளவரை என் அண்ணன் பெருமாள் வேங்கடவன் வந்து எல்லாருக்கும் மக்கள்கிட்ட அவனுடைய கடனாளிகளுக்காக மக்கள்கிட்ட எல்லா பொருளும் வாங்கி குபேரன் கடாச்சிட்டு இருக்கான். புரியுதா? கொலையும் உள்ளவரும் நடக்கும்.
அம்மா, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் காக்கும் தெய்வம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுனாமி, நிலநடுக்கம் வந்து நிறைய மக்களை வந்து கொன்னுடுறீங்க. எதுக்குமா அது மாதிரி பண்றீங்க? உலக மக்கள் எல்லாம் சந்தோஷமா வாழணும்ல.
மகளே, பிறப்புன்னு இருந்தா இறப்பு இருக்கதான் செய்யும். உண்மைதானே?
உண்மைதான்.
உலகத்துல எல்லாம் மக்கள் தொகை அதிகமாச்சு, எல்லாரும் பிறக்க வேணாம் இறக்காம இருந்தா என்ன ஆகும்?
உலகமே ரம்பிடும்.
பூமி பூமி பாரம் யாரு தாங்குவா? பூமி கா பாரம் கொள்ளாது. பிறப்புன்னு இருந்தா இறப்புன்றத எல்லா கர்மவனையும் அனுபவிச்சு அவ அந்த பிறப்புக்குரிய கர்மவனை அனுபவிச்சு அந்த பிறப்புக்குரிய கர்மவனை அனுபவிச்சு முடிச்சு சுகபர சுகபாவங்கள்லாம் அனுபவிச்சு கர்மனையெல்லாம் முடிச்சுதான் என்கிட்ட வரணும். புரியுதா? அடுத்த பிறப்பு அப்புறம் தான் கொடுப்போம். எல்லாருக்கும் பொதுவான விதி அதுதான். கர்மா கர்மா தீர்த்து அவ கர்மா தீர்த்து வந்து நீ அனுபவிச்சுதான் வரணும். அப்படி இருக்கிறச்ச பூலோக மக்களை காப்பாத்துறது என் கடன் தான், அழிக்கிறதும் ஒரு கடன் தான். ஐந்து தொழில் புரிஞ்சுதான் இருக்கிறேன். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் எல்லாத்தையும் படைச்சது புரிஞ்சுருந்தாங்க. ஐந்து தொழில் புரிஞ்சுருந்தாங்க சுவாமியோட சேர்ந்து. புரியுதா? அதனால படைத்தல் இருக்கிறப்போ ஐந்து தொழில ஒண்ணுதான் வந்து அழித்தல். அழித்தலும் பண்ணியிருந்தாங்கிறேன், கெட்டதை அழிச்சு காத்துருந்தாங்கிறேன், பூமி பாரம் பூமி பாரம் அதிகமாகாம தடிச்சு அழிச்சு காத்துருந்தாங்கிறேன். அதனால அழிக்கவும் காக்கவும் செய்யறது என் கடன், செய்வேன், காப்பேன்.
அம்மா, இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா கெட்டவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காங்க. எந்த தப்பு செய்யறாங்களோ அவங்க தான் ரொம்ப வந்து செழிப்பா வாழ்றாங்க. நல்லவங்க வந்து பாத்தீங்கன்னா மிதிக்கப்படுறாங்க, அழிக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க. அவங்கள எப்படி ஏமா நீங்க காப்பாத்தவே மாட்டீங்க?
கலிபுருஷன் இந்த யுகம் கலியுக மகனே. கலியுகத்தினால கலியாக்கிரமம் அதிகமா தான் போகும். இது யுக தர்மம். ஒவ்வொரு யுகத்துக்கும் தர்மம் இருக்காங்க. கலியுகத்துல அப்படித்தான் இருக்கும், இன்னும் மோசமா தான் போகும். அதெல்லாம் தடுத்து குறைச்சு நல்லவரை காப்பாத்தான் இந்த மாதிரி சித்த சுரூபமாவும் சித்தர்கள் அங்கங்க சுரூபமா சுற்றமா நடமாடிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி மகன்ல இறங்கி வாக்கு சொல்றது, அருள்வாக்கு சொல்லி மக்கள் வினையை தீர்த்து பிராசக்தி நானே இறங்கி பேசுறதோ, இன்னும் சிவஸ்வரூபமா வந்து வந்து வர்றதோ எல்லாமே தெய்வம். நாங்கள் வந்து கைலாசத்துல இருந்து விண்ணுல இருந்து இறங்கி வந்து பேசுறது அதுதான் காரணம். நாங்க படைச்ச மக்கள் நல்லவர்களை காப்பாத்துறது தான் வந்திருக்கிறோம். அதை காப்பாத்து கடந்தாதான் வந்து செய்யறதுக்கும் காத்துட்டு இருக்கோம், காப்போம். புரியுதா? உம்
அம்மா, இப்ப வந்து ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்துக்கு போட்டி பொறாமன்னு சொல்லிட்டு நிறைய வேண்டாதவங்க இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பில்லி சூன்யம் ஏவெல்லாம் வச்சுட்டு போயிடுறாங்க. அது எப்படிமா நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது இவங்களுக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
வைத்தவா அவ குடும்பத்துல அகால மரணம் நடக்கும், பசு இறக்கும், கால்நடை இறக்கும். தொடர்ந்து கால்நடை கால்நடை இறந்தாலோ, செல்ல பிராணிகள் இறந்தாலோ, வளர்ப்பு பிராணிகள் இறந்தாலோ வீட்டுல செல்வம் விரயமாயிட்டே இருக்கும். புரியுதா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இந்த செய்வன பாதிப்பு இருக்கிறதுக்கான அறிகுறி. திருமந்திர பிரயோகம் இருந்தா, செய்வன ஏவல் பிரயோகம் இருந்தா இந்த அறிகுறி நாடா இதெல்லாம் எல்லா ஆத்துலயுமே இருக்கும். எல்லா உடம்பு சரியாம போறது, மருத்துவர்கிட்ட போனா மருத்துவர் உடம்பு சரியா இருக்கும், ஒண்ணும் இல்ல, எல்லா எல்லா சோதனையும் பண்ணி பார்த்து சரியா இருக்குன்னு சொல்லுவான். அவளுக்கு இடுமருந்து வச்சிருப்பா வயிற்றுல. இந்த மைமாந்திரிகம் எல்லாம் இருந்ததுன்னா இந்த சோதனை எல்லாம் பண்ணாலும் மருத்துவர்கிட்ட போனாலும் சரியாதான் இருக்கும், எதுவும் இல்லைன்னு தான் சொல்லுவான். அப்படிப்பட்ட என்ன அர்த்தம்னா அவ வயிற்றுல இடுமருந்து இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அதனால சிவன பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல சங்கடம் வரும், இருந்த உறவு உறவு பிரிஞ்சு போகும், நட்பு பிரிஞ்சு போகும், செய்வன இந்த பொருளான சொத்தெல்லாம் அழிஞ்சு போகும், சொத்தெல்லாம் கைவிட்டு போகும், பொருள் பண விரயமாகும், நோய் வந்து படுப்பா. புரியுதா? இது எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய கிரகநிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் நடக்கும். சிலருக்கு ரெண்டு மூணு சேர்ந்து நடக்கும், சிலருக்கு ஒண்ணு மட்டும் நடக்கும், தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும். இதுதான் அவருடைய அறிகுறி. சரியா?
அம்மா, அடுத்த கேள்வி, மனிதன் வந்து நிம்மதியா வாழ என்னமா பண்ணணும்?
<laughs> போதும் என்ற மனமே போதும். இருக்கிறத வச்சு போதும்டா அப்படி இருந்தாலே போதும். தேவைக்கு மட்டும் இருந்தா பொருள் கெட்டா பரவாயில்ல. தேவைக்கு அதிகமா என்ன பண்றா அப்படின்னு நட நடந்துட்டு இருக்கா. நடக்கிறவங்களுக்கு வாகனம் வேணும்னு கேட்கிறா, வாகனம் தரும். வாகனம் கேட்டா நாலு சக்கர வாகனம் அதையும் தரும். நாலு சக்கர வாகனம் கேட்டு என்ன பண்றா, நாலு சக்கர வாகனத்தை இன்னும் உயர்நிலையா இருக்கிற வாகனம் வைக்கிறதுங்கிறா, பறக்கிற பறக்கிற அளவுக்கு வாகனம் வேணும்னு கேட்கிறான். மனிதனுடைய ஆசை என்னைக்கு அகலமா அகலமா போயிட்டு இருக்கோ அவளுடைய கர்மமும் அகலமா தான் போகும். ஆசை அருமின், ஆசை அருமின், ஆசை அருமின், ஆசை அருந்த ஆசை ஆசை எப்ப அருதோ அப்ப சக்தி யார் அழைப்பேன், ஈசனான சேர்ந்து வந்து காப்போம். புரியுதா? ஆசை என்னைக்கு அருதோ அப்ப மக்கள் என்கிட்ட தூக்கி கையை பிடிச்சு தூக்கி வர ஆரம்பிப்பேன் என்கிட்ட. புரியுதா? அவருடைய கர்மவனை கழிக்கிறதுக்கு உபாயம் பண்ணி கர்ம தீர்த்துக்காக வழியும் பண்ணி நான் ஆட்சி ஆட்சி கொடுத்து சித்த சுரூபமா அந்த மகன் அப்படியே வாழையா இருந்து காப்பேன். புரியுதா? சுபம்.
அம்மா, இப்ப இப்ப நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம தவிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலாம் இல்லம்மா? ஏமா நிறைய பேர் குழந்தை இல்லாம தவிக்க விட்டுறீங்க?
அவங்க ஒவ்வொருக்கும் ஒரு குழந்தை கண்டாமக்க நிறைய பேருக்கு குழந்தை இருக்காது, நிறைய பேருக்கு திருமணமே ஆகாது, நிறைய பேருக்கு திருமணம் ஆகாது விவாகரத்து ஆயிடுது, நிறைய பேருக்கு வீடே கடைசி வரைக்கும் இருக்காது, நிறைய பேருக்கு சொத்து இருந்தா அனுபவிக்க முடியாது, நிறைய பேருக்கு பொருள் நிறைய இருக்கும் அவனால சாப்பிடவே முடியாது.
பொருள் நிறைய வெட்டி வெட்டியா வச்சுட்டு இருப்பான். சொர்ணம் மாணிக்கம் வயிறு வாடி எல்லாம் வச்சுட்டு இருப்பான். அவனால சாப்பிடவே முடியாது. மருத்துவர் ரெண்டு ரெண்டு இட்லி மேல சாப்பிடலாம்னு சொல்லியிருப்பான் மருத்துவர். அப்ப என்ன பண்ண முடியும்? அவ வயந்த கர்மம் அவ அனுபவிச்சுதான் ஆகணும். கர்மா வந்து பண்ண வினைக்கு அனுபவிச்சுதான் ஆகணும். எங்கேயும் தப்பாட முடியாது யாருமே. ராம ராமபிரான் பண்ணாலும் சரி, தசமக இந்த தசாவதாரத்தை எல்லாருமே சரி, விண்ணில் வந்து மண்ணில் இறங்கி வந்த தேவதைகள் தேவர்கள் எல்லாருமே சரி, பூலோகத்துல வந்தா கர்மத்துக்கு அடைப்பட்டு தான் ஆகணும். கர்மத்தை தர்மத்துக்கு தர்மத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். இது விதி.
அம்மா, முன்னாடி பண்ண கர்மங்கள்லாம் போக்கணும்னா என்னம்மா பண்ணணும்?
முன்னாடி பண்ண கர்மம் எல்லாம் போகணும்னா கர்மம் பண்ணிருக்கணும் புரிஞ்சு தவறு பண்ணாம இருக்கணும். திருப்பி ஏற்கனவே தவறு பண்ணாம இருந்தாலே, மற்றவங்க துரோகம் பண்ணாம இருந்தாலே, தப்பு பண்ணாம இருந்தாலே கர்மமானது திருப்பி சேராம பாத்துக்கணும். சேராம பார்த்துட்டாலே திருப்பி மற்ற கர்மம் எல்லாம் தனித்தனியா குறைய குறைய ஆரம்பிக்கும். அன்னதானம் பண்றது, அன்னதானம் பண்ணுங்க, ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடியாத வந்து கால் இந்த ஊனமான மக்களுக்கு, இதுல இந்த சேர்ந்த எந்ததான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ முடிஞ்ச உதவியா ஒரு உபகரணங்களோ என்ன மதியம் உதவி பண்ணுங்க. ஒரு நம்மளே கர்மம் கண்டிப்பா தீரும். புரிகிறதா? அன்னதானமும் ஏழை மக்களுக்கு செய்யற உதவியும் தான் மகேசன் பராசக்தி என்கிட்ட கொண்டு வரும். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. இதை தவிர்த்து உலகத்தில் வேதம் கிடையாது. இதுவே என் வாக்கு.
அம்மா, இப்ப வந்து கடவுள் நீங்க தூணிலும் இருப்பீங்க துரும்பிங்களும் இருப்பீங்கன்னு சொல்றாங்க. ஆனா வந்து நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டோக்கன் போட்டுடுறாங்க. ஐம்பது, நூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் வரைக்கும் டோக்கன் போட்டு உள்ள போறாங்க. அப்படி உள்ள வந்து பார்த்தாதான் நீங்க வந்து மக்களுக்கு வந்து அருள் பாலிப்பீங்களா?
உள்ள போக முடியாம வெளியே நின்னு அம்மா பராசக்தி அப்படின்னு சொன்னாலே நான் அங்க வருவேன். என் ஆசீர்வாதம் உண்டு. இங்க நான் இல்ல, எல்லா தேவர்களும் தெய்வங்களும் அப்படித்தான் பண்ணும். உள்ளன்போட உருகி என்னை யாரு முருகான்னு கூப்பிட்டாலும் சரி, என் மகன் கணேசனை கூப்பிட்டாலும் சரி, ஐயனே பரமேஸ்வரான்னு கூப்பிட்டாலும் சரி, எந்த பெருமாளையும் கூப்பிட்டாலும் சரி, பரபிரம்மம் நான் தான். வாழை பரமேஸ்வரி பராசக்தி நான் தான். எல்லா ரூமா இருக்கிறது நான் தான். எங்க கூப்பிட்டாலும் வருவேன். புரியுதா? பிட்டுக்கு மண் சுமந்தனாடா சுவாமி கூட வந்து, பிட்டுக்கு மண் சுமந்தனா சுவாமி கூட வந்து, சுவாமி கையில பிரம்பா நான் தான் வந்தேன்.
ஆமாமா.
சுவாமி கையில பிரம்மா நான் தான் வந்தேன்.
ஆஹ் சரிம்மா,
சரியா? அதனால சுவாமி பின் மண் சுமந்தாரு, நான் அவரை சுமந்தேன். சரியா?
சரிம்மா,
ஆமா. அதனால சுவாமிகள் இருக்கிறது நான் தான் சிவசக்தி சொல்லுவோமா. அதனால மக்கள் நல்லபடியா காப்பேன். காணிக்கை எனக்கு காணிக்கை பொருள் வச்சு அங்க வியாபாரம் பண்றவங்க அவளுடைய கர்மம் சேருவான். அவளுடைய கர்மம் சேர்த்து தான் கொடுப்பேன். யாரெல்லாம் வியாபாரம் பண்றாலோ அவளுடைய கர்மம் அவளுக்கு சேரும். புரியுதா? ஆனா அதை பத்தி கவலை நான் பாத்துக்கிறேன். புரியுதா? அது ஏன் கடன், நான் சட்டம் நான் பாத்துக்கிறேன். உலக படைச்சா நான் தானே, நான் பறந்து அவ படைக்கிறதுக்கு அவ கர்மம் கணக்கு எழுதிருந்தாங்கிறான். புரியுதா? கணக்கு பகவான்னு பார்த்து அதை எல்லாத்தையுமே சரி பண்ணி என்ன என்ன பண்ணுமோ அதை கொடுப்போம். கர்மா அதை வேலை செய்யும், நான் சேர்த்தாரு அதுவே செய்யும். சரியா?
சரிம்மா.
சுபம். வேற என்ன?
அம்மா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க, உலகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் அழிஞ்சு போடுன்னு சொல்றாங்க. அது உண்மையாம்மா? அழிஞ்சிருமா?
உண்மைதான். அதாவது பல கோடி ஆண்டுகள் ஆகும் அழிஞ்சு வேற ஒரு புது உலகம். இதுக்காக அதுக்கு ஒரு பல கோடி ஆண்டு உண்டு. அது மாறி வேற புது உலகமா வேற வரும். இன்னும் சில ஒரு இன்னும் சில உயிர்கள் வேற மாதிரி சில இன்னும் சில உயிர்கள் வார மாதிரி சில வந்து கிரகநிலைகளும் கோள்களும் கண்டுபிடிக்கப்படும். இன்னொரு மூணு மாசத்துலயே இன்னொரு இப்பயே ஒரு இந்த கோள் வந்து கண்டுபிடிச்சிருக்கா, இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துலயே இன்னொரு புதிய ரெண்டு கோள் கண்டுபிடிப்பா. சரியா? அதுக்குரிய வாய்ப்பும் வரும். இன்னும் கிரகத்துல இன்னும் வேற இடத்துல இன்னொரு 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 இருபத்தி ஒன்பது வருஷம் கழிச்சு வேற ஒரு வேற ஒரு மாநில வேற ஒரு கிரகத்துல போய் வசியத்துக்குரிய வந்து வந்து வசியத்துக்குரிய இடமும் அங்க போய் வந்து பாகத்து வரத்துக்கு மேல வழி பண்ணிடுவேன். அது மாதிரிதான் வந்து ஆராய்ச்சியாளர்களையும் இன்னும் விஞ்ஞான சிறக்கும், அதுக்கு வாய்ப்பெல்லாம் வரும்.
ம் சரிம்மா. அடுத்த கேள்விமா, ஏலியன் சொல்றாங்கல்ல, அவங்க எல்லாம் இருக்காங்களா இல்லையா? அவங்களால நமக்கு எதனா ஆபத்து இருக்காமா?
இருக்காளே, அவ இருந்தா இருக்கா, அவ எல்லாம் உண்மைதான், அவ இருக்கிறதெல்லாம் உண்மைதான். வேற்றுக்கிரக வாசிகள்னு சொல்லுவோம் எங்க பாஷையில. உங்க பாஷையில நீங்க ஏதோ பேர் சொல்றேன். ஆஹ் எங்க பாஷையில தமிழ்ல வேற்று கிரக வாசிகள், ஆஹ் வேற்று கிரகத்து வாழும் தேவதைகள் அப்படின்னு சொல்லுவோம், வேற்று கிரக தேவதைகள்னு சொல்லுவோம். அவ வந்து உருவ சிலது உருவத்தோட இருப்பா, சில உருவம் இல்லாத இருப்பா, சில வந்து அருவமா இருப்பா, ஆஹ் அருவ அருவமாவும் இருக்கிறவளும் உண்டு. அப்படி இருக்கிறவ நிச்சயமா உண்டு. இந்த பூலோகத்தை வந்து பார்த்துருந்தாங்கிறா, இன்னும் எங்களை வழிபாடு பண்ணியிருந்தாங்கிறா, சில ஆலயத்துக்குன்னு வந்து போயிருந்தா இருக்கிறா. திருமலை இருக்குது இல்லையோ, திருமலையில இன்னுமே சுவாமியை வந்து வேட்டுக்கிரக வாசி வழிபாடு பண்ணியிருந்தாங்கிறா. புரியுதா? ஆமா. அதே மாதிரி நரசிம்மர் ஆலயத்திலும் இந்த அந்த நம்ம மலை இருக்கு இல்லையா, இந்த அட்ட நரசிம்மர், அட்ட நரசிம்மர் ஒரு மலை மேல நரசிம்மர் இருக்கான் அண்ணன், அகோபிலம் சொல்லுவோம்.
ம்
அகோபிலம்ன்ற மலை நரசிம்மர் உயிரோட்டமா இன்னும் அண்ணன் இருக்கிறான், நரசிம்மர் இருக்காங்க, அண்ணன் இருக்கான். அங்க அவனையும் பாத்துக்கிறதுக்கு இன்னும் வெறுக்கிரக வாசி தான் இருக்கா. ஏன் சுவாமி அண்ணாமலையரையும் சரி, இன்னும் பாக்குறது சில சித்தர்கள் சித்தர்கள் மலை எப்பயுமே வந்துட்டு இருக்கிறா. அது இல்லாம சில வேட்டுக்கிரக வாசி இன்னும் சுவாமியை பார்த்து வந்திருந்தாங்கிறா, என்னையும் தரிசனம் பண்ணி தான் போயிட்டு இருக்கா. இன்னும் எல்லா சில ரகசியமான ஆலயத்துல இன்னும் சில ஆள் வழிபாடு இல்லாத ஆலயத்திலையும் சில வேட்டுக்கிரக வாசி வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கா. இது நிதர்சனமா உண்மைதான், இது உண்மைதான்.
அம்மா, மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பணத்தால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பணம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பிரதானமா ஒண்ணு இருக்கு. அந்த பணம் வந்து சீக்கிரமா வந்து செல்வம் வந்து சேர வழி சொல்லுங்கம்மா.
செல்வம் வந்து சேர்வதற்கு நியாயமா உழைச்சாலே போதும். ஆனா கலியுகத்துல நியாயமா உழைச்சா எங்கடா வருது காசு அப்படின்னு தான் கேட்பான். சரிதானே? இன்னும் இன்னொன்னு கேள்வி அதான் கேட்க வந்தேன் சொல்லிட்டு.
ஆமாம்மா, அதான். ஆமா.
ஆஹ் நியாயமா உழைச்சா காசு வரும். ஆனா என்ன, அநியாயமா உழைக்கிறவங்களுக்கு காசு அதிகமா வரும். ஆனா அதிகமா வர சேர்த்தணும் நோயும் அதிகமா வரும், கர்மா அதிகமா வரும். இவங்களுக்கு கர்மாவோட நோயோட அதிகமா வேணும்னா குறுக்கு வழியில சம்பாரிச்சுக்கலாம். அதோடைய கர்மா நான் ஏத்துக்க தயாருமா, எனக்கு வந்தா சந்தோஷமா இருக்க வரைக்கும் நல்லா இருந்தா போதுமா, எனக்கு கர்மா வந்தா பரவாயில்ல, நான் ஆனா எனக்கு பொருள் வந்தா போதும், என் குடும்பம் எக்கேட்டா கெட்டு போட்டோம், எனக்கு நல்லா சௌகரியமா மத்தவனை ஏமாத்தி மத்தவனை வயிற்றுல கொட்டி அந்த சங்கடப்படுத்தி நான் பொருள் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படின்னா சம்பாதிச்சுக்க வேண்டியதான். ஆனா நேர்மையான வழியில பொருள் வர்றது கண்டிப்பா வரும், சிரமப்பட்டுதான் வரும் வரும். ஆனா சிரமம் சிரமப்படாமே வரும், அவ புண்ணியத்தை பொறுத்து அது வரும். ஆனா அந்த அந்த புண்ணியமானது அந்த பொருளானது நிலைச்சு நிற்கும், நிலைச்சு இருக்கும், பாவம் சேராம இருக்கும், வாசி இல்லாம இருக்கும். வாசினா குற்றம், குற்றம் இல்லாத காசா இருக்கும்.
சரிங்க
குற்றமில்லாத காசா இருக்கும். குற்றமில்லாத காசு சேர்க்கறது தான் முக்கியம். குற்றத்தோட காசு சேர்ந்தா கர்ம வினையும் சேரும், பாவமும் சேரும், பழியும் சேரும், நோயும் சேரும். புரியுதா? ஆஹ் வேற என்ன?
அம்மா, இந்த உடலை விட்டு உயிர் போன பிறகு எங்கம்மா போவோம்?
<laughs> உடலை விட்டு உயிர் போகலாம்னா அவளோட கர்ம சட்டம் பார்த்து உயிரான தானா ஆவிலோகம் என்று உண்டு. அவ லோகத்துல ஒவ்வொரு லோகத்துக்கும் எனக்கு ஒரு லோகம், பராசக்தி எனக்கு சக்தி லோகம் ஒன்று உண்டு. ஒவ்வொரு தேவதைக்கும் சிறு தேவதைக்கு ஒரு சில தேவதைக்கும் ஒரு சில லோகம் உண்டு. விஷ்ணு லோகத்திலே அண்ணன் பெருமாள் இருப்பார், அதெல்லாம் உண்மைதான். பிரம்ம லோகத்துல பிரம்ம பிரம்மன் இருப்பான். சரியா? பல கோடி பிரம்மாக்களும் பல கோடி விஷ்ணுக்களும் பல கோடி ருத்ரர்களும் பார்த்தாச்சு. புரியுதா? பல கோடி பல கோடி பிரம்மாக்களும் பல கோடி யுகங்களும் பார்த்தாச்சு. இன்னும் பல கோடி யுகங்கள் கண்ணுல தெரியாம இன்னும் சித்தர் சொல்றபடி இன்னும் பல ஆண்டு பல கோடி யுகங்கள் சூட்சமா இருந்துதான் இருக்கு பிரபஞ்சத்துல. சரியா? அண்ட சராசரங்களும் பல கோடி அண்டங்களும் இருக்கதா செய்யுது. புரியுதா? பல கோடி மக்களும் இன்னும் பல லோகங்களும் உங்களுக்கு தெரியாத லோகம் மக்கள் பூலோகத்துல பூலோகத்துல பல லோகங்கள் இன்னும் இருக்கதா செய்யுது. ஒவ்வொரு ஒவ்வொரு லோகத்துக்குரிய தேவதைகளும் ஒவ்வொரு லோக தெய்வங்களும் அந்த வெள்ள விண்வெளியில இருக்கதா செய்யுது, அவ லோகம் இருக்கதா செய்யுது. புரியுதா? அதனால இந்த லோகத்துல அவ இருக்கிறப்போ இந்த ஆவியானது அவ லோகத்துல இருக்கும். ஒரு பதிவானது ஒரு அரிச்சுவடு ஒரு பதிவு மட்டும் அந்த ஆவி லோகத்துல போய் இருக்கும். அது கர்மவினையை பார்த்து வேற லோகம், அது ஒரு உயிரை வந்து வேற இடத்துல இன்னொரு உயிர் கொடுத்து அந்த உயிர் வந்து வேற இடத்துல திருப்பி இன்னொரு ஜென்மம் எடுக்க வைப்போம். அது கர்ம பார்த்து அதுக்கப்புறம் என்ன தகுதியோ ஏற்ற மாதிரி எந்த கர்மத்தை பார்த்து எத்தனை ஜென்மத்தெல்லாம் மத்தவங்களுக்கையும் பார்த்து வேற ஜென்மத்துக்கு திருப்பி புதுதா வந்து ஒரு பிறவியை கொடுப்போம். அது மனுஷ பிறவியா இருக்கலாம், நாயா இருக்கலாம், புல்லா இருக்கலாம், புழுவா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். சரியா? அதோட கர்ம பார்த்து என்ன பண்ணுவோம், அது வேறக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவியை கொடுப்போம். இது வந்து எழுதி வைக்கப்பட்டது. இதெல்லாமே அது வந்து நடந்துட்டே இருக்கும். இது நாங்க போய் எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்க மாட்டோம். வேறு பார்வை எங்க கண்ணை கண்ணாசிகளை பார்த்துன்னு தான் இருப்போம். எல்லாத்தையும் நடந்துதான் இருக்கும், எல்லாரையும் கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். புரியுதா? ம் வேற என்ன?
தனசேகரம்மா.
அதே வேற என்னன்னு கேட்டேன்டா.
இல்லம்மா, அவ்வளவுதாம்மா.
சந்தேகம் இருந்ததா? சரி, தனசேகருக்கு தனம் தருவேன்.
ஆ தீர்ந்ததுமா,
சுபம் காப்பி சுபம். வேற என்ன?
வேற எதுவும் இல்லைம்மா. இதுதான் என்னோட கேள்விகள் கேட்கணும்னு நினைச்ச கேள்வி.
ம் சரி, மத்தவன் துறப்ப சொல்லு. பிரதிபலன் எடுத்தா இட்டா அழைக்கலாம்.
ம். ருத்ர பராசக்தி அம்மனே வந்து பாத்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் வரணும், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பாவங்கள்லாம் தீர்க்கப்படணும், அவங்க என்ன வேண்டுதல் வேண்டிக்கிறாங்களோ அது எல்லாமே நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்தோட லொகேஷன் சொல்லுங்க. அம்மாவோட அருள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பெற்று செல்லட்டும். இந்த இடம் எந்த இடம்னு சொல்லிட்டு கரெக்டா எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்றீங்க சாமி.
இந்த திண்டிவனம் பாத்தீங்கன்னா திண்டிவனத்துல இருந்து இந்த ஆலயம் வந்து திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஷேர் ஆட்டோ வந்து ஹவுசிங் போற ஷேர் ஆட்டோ கேட்டா போதும். ஹவுசிங் போற ஸ்டாப்பிங் ஷேர் ஆட்டோ ஏறினா போதும். அங்க வந்து பத்து ரூபாய் தான் ஒரு ஆளுக்கு. இங்க யோகா சென்டர்னு வந்து இறங்கிட்டா போதும். ஹவுசிங் போறதுக்கு முன்னாடி ஸ்டாப்பே யோகா சென்டர்னு சொல்லுங்க, இல்ல பராசக்தி கோயில்னு சொல்லுங்க, பார்த்து இறங்கிடலாம். மற்றபடி பெருசா ரொம்ப தேட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் ஹவுசிங் போர்டு ஸ்டாப்பிங்ல இறங்கிட்டாலே திருப்பி பின்னாடி நடந்து வந்தீங்கன்னா பெரிய அந்த போர்டு, நம்ம ஆலயம் போர்டு தெரியும், ருத்ரபராசக்தி அல்வா அப்படின்னு போர்டு தெரியும். அந்த போர்டை பார்த்தாலே நீங்க வந்துடலாம்.
சாமி உங்களோட மொபைல் நம்பர் சொல்லிடுங்க. ஏன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த லொகேஷன் கண்டுபிடிச்சு வந்துருவாங்க, ஒரு சில நேரத்துல தெரியாம கூட போயிடும். உங்களோட மொபைல் நம்பரோ இல்ல இந்த கோவிலோட அபிஷியல் நம்பர் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
Seven zero one zero eight six three one two eight இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான விளக்கமும் உங்களுக்கு என்ன வரணும் வழின்னு சொல்லுவாங்க.